ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் தனித்துவமாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் உங்களுடைய ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஆடி பூரம் விரத தினம் நண்பர்களே. ஆண்டாள் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே சந்திரன் மற்றும் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு ஆரம்பமாகியிருக்குங்க. எனவே தொழில் நிமித்தமான அனைத்து முயற்சிகளும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு தொழில் வளம் சிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்காக உங்களது கொள்கைகளை கொஞ்சம் தியாகம் பண்ணி கொள்கைகளை தளர்த்திக் கொள்ள வேண்டிய நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அதை இன்றைய தினம் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. அதற்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பிசினஸ்ல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் அமைய முடியும் நண்பர்களே, பெற முடியும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில புதிய மாற்றங்களை செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அலுவலக பணிகளிலும் சரி, இன்னைக்கு ப்ரொமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். சில பேருக்கு இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வுகள் ஆகியவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் அலுவலகத்தை மாத்துறது உங்களுக்கு இன்னும் சிறப்பான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. எனவே நீங்கள் சேஞ்சஸ் குறித்த சிந்தனைகளை கட்டாயமாக கொஞ்சம் செயல்படுத்தி பார்க்கறதுல முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்வியில என்னென்ன உதவிகள் வேண்டுமோ உயர்கல்விக்கான அனைத்து உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சக பணியாளர்கள் மூலமாக சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மனதில் புதுவிதமான நிறைய சிந்தனைகள் இன்னைக்கு உண்டாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் அசதிகள் எல்லாமே இன்னைக்கு குறைந்து கொஞ்சம் சுறுசுறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சில கஷ்டங்களும் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுங்கிறதுனால சமநிலையை நீங்கள் இழக்கக்கூடாதுங்க. சமநிலையோட பேலன்ஸ்டா இன்னைக்கு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா அது சீரியஸான பிரச்சனை ஏற்படுத்திவிடும். எனவே எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு இன்பங்கள் வந்தாலும் நீங்க ரெண்டையும் சரிசமமாக பார்க்க வேண்டியது இன்றைய தினம் கட்டாயமான தேவை நண்பர்களே. குறிப்பாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்ச நேரம் பைத்தியக்காரத்தனம்ங்கிற அந்த கோபத்தை வந்து நீங்க கண்டிப்பாக கையில் எடுத்துக்காதீங்க. திடீர்னு சில கெஸ்ட், அழைக்கப்படாத விருந்தாளிகள் வந்து உங்க வீட்டுக்கு வந்து உங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் விருந்தினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. அவருடைய அதிர்ஷ்டம் காரணமாக சில நிதி நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் விருந்தினர்கள் திடீர்னு வீட்டுக்கு வரதுனால உங்களுக்கு இருக்குது.
உடன் பிறந்த சகோதர சகோதரியிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைப்பெறுதுங்க. வியாபாரம் நிமித்தமான ரகசியங்களை நீங்க இன்னைக்கு கட்டாயமாக பேணி பாதுகாக்க வேண்டும். உங்க தொழில் ரகசியங்களை யார்கிட்டையும் இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மற்றபடி உங்க திறமைகள் இன்னைக்கு கட்டாயமாக வெளிப்படும். உங்க திறமைக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் சிறப்பாக நல்ல நன்மைகளை பெனிஃபிட்ஸை பெற முடியும் நண்பர்களே. பத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களுக்கு நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் அலுவலக பணிகள் தருவாங்க. அந்த பொறுப்புகளை நீங்கள் தயங்காமல் ஏற்றுக்கிட்டு நீங்கள் சிறப்பாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நியூ கான்ட்ராக்ட் நிறைய நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுது நண்பர்களே. சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சகோதர சகோதரியிடம் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிதி நன்மையும் இருக்கு நண்பர்களே. கற்பனைகள்ல நீங்க வேகம் காட்டக்கூடாது. நீங்க செயல்பாடுகளை கொஞ்சம் வேகம் யதார்த்தமாக நீங்க இருக்க முயற்சி பண்ணி உங்க செயல்பாடுகளை கொஞ்சம் வேகத்தை கூட்டுங்க. யதார்த்தமா எல்லா வேலைகளையும் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் அன்பான அணைப்பு, குதூகலமான ஒரு நல்ல ஒரு காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. உற்சாகமான ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சிகளுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கிறது. அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். மாலை நேரத்தை ஷாப்பிங் போறது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக மிகச்சிறந்த மனதிற்கு பிடித்த ட்ரெஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உண்மையான காதலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு தருணங்கள் காதல் வாழ்க்கையில இருக்கிறது. ஆனால் நீங்க நண்பர்களோடையும் கொஞ்சம் நேரத்தை செலவிட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்களை முறையாக பயன்படுத்துறது சில வாழ்க்கையில தேவையான ஒழுக்கத்தை வரவழைத்துக் கொள்வதற்கு வழிவகை செய்து கொள்ளும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்க வீட்டு உபயோகப் பொருட்களை நீங்கள் எப்படி ப்ராப்பரா பயன்படுத்தணுங்கிறத கத்துக்கிட்டு நீங்க பயன்படுத்துங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் மீண்டும் ஒரு முறை நீங்கள் காதல் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அன்பான அணைப்புடன் நீங்கள் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளில் உங்கள் வாழ்க்கை துணை கூடவும் அதிகமாக இருக்கு நண்பர்களே. எனவே மிக மிக சந்தோஷமான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தி தரும் நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ரகசியங்களை மட்டும் பேணி பாதுகாத்திடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யதார்த்தமா இன்னைக்கு எல்லா வேலைகளையும் செய்யுங்க. எந்த விதமான ஒரு சுணக்கமும் காட்ட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் கொள்கை பிடிப்பை தளர்த்தி கொண்டு செயல்படுங்க. சூப்பரான ஒரு நாளுங்க. புதிதாக மகிழ்ச்சியை நீங்கள் நிறைய உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் நிறம் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. குங்குமப்பூ நிறமும் மஞ்சள் நிறமும் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக நம்பர் 9 இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது மனதில் வந்து புதுவிதமான சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய ஏற்படும் நண்பர்களே. சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க, அது நீங்கிவிடும். எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக இருக்கிறது. புதுவிதமான சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களது வியாபார நிமித்தமான ரகசியங்களை ரொம்ப கவனமா நீங்க வச்சுக்கணும். உங்க திறமைக்கு உண்டான வாய்ப்புகளுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சல்களை மேற்கொள்ளலாம். ஆனால் தயங்காமல் உங்களது அலைச்சல்களை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். உங்களது திறமைக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நீங்கள் நல்ல உயர்வை பெற முடியும். இன்றைய தினம் ரகசியங்களை பேணி காக்கக்கூடிய ஒரு நாளுங்க. கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும், ஆனால் திறமைகளை வெளிப்படுத்தி உயர்வை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலகத்துல உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. வியாபாரத்திலும் புதிதாக சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களது உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். நல்லா சுறுசுறுப்பா இருப்பீங்க. பத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.